ஊட்டி எஸ்பி கிட்ட பேசிட்டப்பா, இங்க கமிஷனர் கிட்ட பேசிட்டேன், நீங்க போகலாம்.
Okay sir.
வாமா வா. எங்கிருந்தோ திடீர்னு வந்த, திரு திருன்னு முழிச்ச, என் மேல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி நடிச்ச, என் தலை மறைஞ்சோன்னு நீ ஆள் மறைஞ்சிட்டியே. எங்க போன? உன் பழைய காதலன் வந்து உன்னை கூட்டிட்டு போயிட்டானா? இந்த உலகத்துல நீ எந்த மூலையில ஒளிஞ்சிருந்தாலும் சரி கொண்டு வந்துட்ட பாத்தியா? உனக்கு பாசம்தான் இல்ல, மானம்தான் இல்ல, கற்பாவது இருக்கா இல்ல அதையும் பறி கொடுத்துட்டு வந்துட்டியா? நல்ல வேலை அங்கிள் கூப்பிடாம போறிய. சே, மதையான கூட ஒரு சின்ன இரும்பு துண்டுக்கு கட்டுப்படும், புலி சிங்கம் ஒரு சின்ன சாட்டைக்கு கட்டுப்படும். உன்னை போல பெண்களை கட்டுப்படுத்த இந்த உலகத்தை படைச்ச பிரம்மா வந்தாலும் முடியாது. ஏஜ் ஏஜ், அதனால ஏற்படுற மேரேஜ்.
வைதேகி, என்னமா இதெல்லாம்? எப்படிமா இருக்க? என்ன ஆச்சு?
ஏய், யார் நீ?
நான் தாங்க இவளோட அப்பா.
அப்பாவா? ஒரிஜினல் அப்பாவா இல்ல செட்டப் பண்ண அப்பாவா?
பெத்த அப்பாங்க.
உன் பேர் என்ன?
ராமநாதன். ஆமா, பேப்பர்ல என் பொண்ணு போட்டோவை போட்டு கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு சன்மானம் கொடுக்கப்படும் விளம்பரம் பண்ணி இருக்கிறீங்க. என் பொண்ணு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க எங்க சன்மானம் தரணும்? ஆமா, இவ புருஷன் எங்க?
புருஷனா? என்ன புதுசா கொண்டு போடுற? இவ யார் பேச்சோ கேட்டு வீட்டை விட்டு ஊட்டி ஓடி வந்தவல்ல?
ஊட்டிக்கு வந்தவ, ஆனா ஓடி வந்தவ இல்லைங்க. நான் தான் இவ புருஷன் கூட ஹனிமூனுக்கு அனுப்பிச்சு வச்சேன்.
அனிமுனா? என்ன மறுபடியும் ஒரு கூட்டு போடுற? அப்படின்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணமாகி கொஞ்ச நாள் தாங்க ஆகுது. இவ புருஷன் ராஜசேகர் கம்பெனியில தாங்க வேலை பார்க்கிறாரு.
நான் தான் யார் ராஜசேகரன்? எனக்கு தெரியாம என் கம்பெனில இவ புருஷன் யாரு இருக்கா? நீதானா அது? இவன் தானா அது? என்னடா அது? கையில கடுதாசி, கழுத்துல சுருக்கு கயிறு.
ராஜினாமா லெட்டர் சார், ராஜினாமா லெட்டர் சார். வேலை பெர்மனன்ட் ஆகுற வரைக்கும் கல்யாணமான விஷயம் உங்களுக்கு தெரிய வேணாம்னு தான் சார் அப்படி செஞ்சேன். அது கூட உங்களுக்கு காதல், கல்யாணம், சம்சாரம் இதெல்லாம் பிடிக்காதுன்னு தான். வேலை போய் கட்டின பொண்டாட்டியை காப்பாற்ற முடியாத கையால் ஆகாதவனா இருக்கிறத விட கழுத்துல தூக்கு மாட்டிக்கிட்டு சாகிறதே மேலுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். நான் செத்ததுக்கு அப்புறம் என் வேலையை என் பொண்டாட்டிக்கு போட்டு கொடுங்க சார். அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
இனிமே உன்கிட்ட இருந்து எந்த எக்ஸ்பிளனேஷன் எனக்கு தேவையில்லை. ஏண்டா உத்தமமான பையன் நினைச்சதானடா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த பொண்ணை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். முன்னாலேயே செட்டப் பண்ணிட்டீங்களா? செட்டப். ஏம்மா, இவனுக்கு உத்தியோகம் போக கூடாதுங்கிறதுக்காக அவன் கூட நாடகம் ஆடினியா? ஐ சி. ஓஹோ, சரி. இப்போ உனக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன். அதை நீ எப்படி பயன்படுத்திக்கிறேன் நான் பாக்குறேன்.
என்னங்க அழக்கூடாது. தெரியாத்தனமா மடத்தனமா செஞ்சுட்டோம். இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அதான் அப்பவே சொன்னேன். சரி சரி, மனசை திடப்படுத்திக்கிங்க. என்னங்க என்ன?
இன்னும் கொஞ்சம் இழுத்துருந்தா நீ தான் திடப்படுத்திக்கணும். வராரு வராரு, தள்ளி நில்லு, வராரு.
என் சொத்துக்களுடைய டாக்குமெண்ட் இத உன்கிட்ட கொடுக்கிறேன். ஏன் தெரியுமா? என் மனசுல நீ மீனாவா இருந்த. உனக்கு என் மேல விசுவாசம் இருந்தா என் கூட வா, இல்லைன்னா இந்த பொறுக்கி ராஸ்கல் கூடவே போயிடும்.
அடி பாவி, மோசக்காரி, நயவஞ்சகி.
அங்கிள், நீங்க என்ன கேட்டீங்கல்ல உனக்கு யார் முக்கியம்னு, இப்போ சொல்றேன். சதா வேலை போயிடும்னு பயந்த என் புருஷனுக்கு சொத்தை கொடுத்தாச்சு. ஏன்னா அவருக்கு என்னை விட வேலைதான் முக்கியம். ஆனா எனக்கு என் புருஷனை விட நீங்க தான் அங்கிள் முக்கியம். இப்ப நான் உங்களை கேக்குறேன், இந்த மகன் முக்கியம்னா நீங்க என் கூட என் வீட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு சொத்து முக்கியமா இல்ல மீனாவா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த ஏழை வைதேகி முக்கியமா? சொல்லுங்க அங்கிள், சொல்லுங்க.
சபாஷ், இவனடா பொண்ணு. சொத்து பெருசா பாசம் பெருசா? பாசம் பெருசா இருந்தா படி இறங்கி வா. இன்னையிலிருந்து நீதான் என் மகள். நாளையிலிருந்து இந்த சொத்துக்கெல்லாம் நீதான் அதிபதி, நீதான் பாஸ். இந்த கம்நாட்டி உன கூஜா. ஏய், இவளுக்காக நான் சும்மா விடுறேன் இல்ல, எல்லாத்தையும் வெட்டி விடுவான் படுவா. பட் அருமையான செலக்ஷன்.
சார், கல்யாண தப்பவே காலைல விழுந்திருக்கணும். இப்ப செஞ்ச தப்புக்கும் சேர்ந்து விழுந்துரும்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.